நான் ஒரு குடிசை வீட்ல அ மண்ணெண்ணெய் விளக்குல தான் என்னோட செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சேன். ப்ரேயர் பண்ணிட்டு அனுப்புவாங்க. அன்னைக்கு ஸ்பெஷலா she stopped me, என்னை நிப்பாட்டி பத்து முத்தம் கொடுத்து, நீ பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம யாரையுமே வந்து சொல்ல வேண்டாம். சொல்லி நம்ம ஆமா.
அப்போ நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
அந்த
நானும் சொல்கிறேன், எனக்கு வந்து மேக்கப் பண்ணுங்க, நானும் நாலு ஆர்டிஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறேன். சரிங்களா? ஓசியில் பண்ணிக்கலாம் போல இருக்கே. நீங்கள் என்ன த்ரிஷா மேம் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தா நானே ஆறு மாதம் கோர்ஸ் எதனா போய் கற்றுக்கிட்டு நானே போயிடுவேன் த்ரிஷா மேமோட.
தேவையில்லாத கேள்விகள், தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் நமக்கு எதுக்கு? அதுவும் என்ன அமலாக்கத்துறையில புடிச்சு குடுக்கணுன்றது உங்களுடைய நோக்கம். அது ஏன்?
என்ன அவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
என் மேல
நான் கம்மியாக தானே சம்பாதிக்கிறேன். வயிற்றுச்சல் சாரோட பையன்னு சொல்லிட்டீங்க. இப்போ சாரோட பையனை பற்றி நெகட்டிவாக சொல்லிடாதீங்க, என்னை பற்றி சொல்லுங்க வேணாம்.
சாரோட பையன பத்தி நெகட்டிவா சொல்லணும்னா, அவர் நெறைய மூவி பண்ணியிருக்கலாம்.
ஏங்க என்னை பற்றி சொல்லுங்கன்றா, நீங்க ஏன் சாரோட பையனை பற்றி போறீங்க? அந்த ஐ மேக்கப்லாம் வந்து நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது. ஐ மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லி ஸ்னேகா மேமோட கண்ணை குத்த போகிற, அவங்க உன்னை துரத்தி துரத்தி அடிக்க போகிறாங்க. Vasanth TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது உங்கள் ஃபேவரட்டான ஷோ kadupethurar my lord, with me உங்கள் நண்பன் சக்தி. இன்றைக்கி நம்ம ஷோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு. ஆர்டிஸ்ட்னா யார்? டிவியில் வருவாரா நேரில் வருவாரா அப்படின்னு சொல்லாதீங்க. இவர் வந்து சூப்பரான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். இப்போ நம்மலாம் வந்து அழகாக இருக்கோம். இப்போ நான்லாம் அழகாக இருக்கணும் என்ன ரீசனு? ஏன் பிறவிலே வந்தது. கெஸ்டே காண்டா வராப்புல. ஓகே, இப்போ நம்மளாம் வந்து அழகாக இருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு மேக்கப் மேன் தான் நம்ம ஷோக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ரீசன்ட் ட்ரெண்டில் வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்காப்புல, நிறைய இன்டர்வியூஸ்லாம் போயிட்டு இருக்காப்புல. நானே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக போராடி இந்த மனுஷனை வர வச்சிருக்கேன். என்னடா யாரா அவன் அவ்வளோ பில்டப் பண்ணுறியே அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவர் welcome பண்ணிடலாமா? So let's welcome makeup artist Seldon அவர்கள். வணக்கம் ஷெல்டன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன் சக்தி. நீங்க?
சூப்பராக இருக்கேன். நம்ம Vasanth TV யில் இருக்கேன், செம்மையாக இருக்கேன் நான். சொல்லுங்கள் ஷெல்டன், எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்? உங்களை பிடிக்கவே முடியல. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை கூட பிடிச்சிடலாம் போல இருக்கு, ஷெல்டனை பிடிக்கவே முடியல, பயங்கர பிஸியாக இருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல. ஸோ ஒரு ஒரு ஒர்க் கமிட் ஆகி அந்த ஒர்க்ல வந்து நம்ம பிஸியான உடனே கி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஒர்க்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அது நம்ம ஒர்க்கே இல்லாம உட்கார்ந்து அந்த காலமும் இருக்குல்ல.
சூப்பர்
ஸோ ஒர்க் இருக்கும்போது நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு பரபரப்பா ஓடிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ஒரு மேக்கப் அப்படின்னாலே வந்து ஒரு பர்சனை, ஒரு தனிப்பட்ட நபரை வந்து ஒரு அழகாக காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மேக்கப்னால நிறைய பெண்களை வந்து நீங்கள் அழகாக காட்டி ஏமாத்துறீங்க ஆண்களை அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வருது. எப்படி அது, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஸோ அந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு என் மேல ஆக்சுவலா.
ஓ okay okay,
அ நம்ம வந்து எப்பவுமே அவங்களுக்கு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அத மட்டும் என்ஹான்ஸ் பண்ணி தான் காட்டிட்டு இருக்கோம். மத்தவங்கள மாதிரி அ ரெண்டு கோட் அதிகமாவோ, இல்ல அவங்கள அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷனோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம பண்ணல.
super
ஸோ ரொம்ப சட்டிலா, நீட்டா என்ன அவங்க எப்படி இருக்காங்களோ அத மட்டும் நம்ம கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி இத மட்டும் தான் பண்ணி காட்டிட்டு இருக்கோம்.
super okay. Sheldon அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட டெலிவிஷனில் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பேருக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க மேக்கப் அப்படின்றது எனக்கு தெரியும். பிக் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் இனியா இருக்காங்க இல்லையா, அவங்களோட பர்சனல் மேக்கப் அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்க. அவங்கள பற்றி சொல்லுங்கள், எப்படி டச் அவங்களோட?
ஆ இ இனியா வந்து ஒரு Pongal shoot two years back வந்து என்னை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒர்க் பண்ணதுக்கப்புறம் she she feels comfortable life. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். ஸோ இவங்க இந்த டைமில் வராங்க, நம்ம சொன்னால் நம்ம சொன்ன டைமில் வராங்க, ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
எஸ்,
ஸோ அந்த கம்ஃபர்டபிலிட்டி இருக்கிறதுனால அந் அந்த டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ ரெகுலராக நிறைய ஷூட்ஸ் அவங்களோட நான் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களோட கெட் ரெடி ஷார்ட்ஸ், வெளியில் போகிறதுக்கு ஏதாவது ஈவெண்ட் போனாங்கன்னா, ஸோ பக்கத்துலேயும் இருக்கவங்க சைதாப்பேட்டில் இருக்காங்க, நம்ம கேகே நகரில் இருக்கோம். ஸோ ஈஸியாக இருக்குது.
சூப்பர். அப்போ வந்து வேலைகள் வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கு, பக்காவாக போயிட்டு இருக்கு.
அதனால ம் வந்துட்டுருக்கு.
செம்ம. அப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து சீக்கிரமாக உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
இல்லை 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 அப்படி இல்லை.
ரீசெண்டாக கூட ரோபோ சங்கரன் அவங்களோட டாட்டர் மேரேஜ் கூட நீங்கள் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதோட கிரெடிட் கூட வந்து வேற யாரோ வீடியோ போட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு வேற புலம்பி ஒரு வீடியோ வேற போட்டிருந்தா போல.
அது புலம்பி இல்லை. நான் இங்கே வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணால் கூட மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் பண்ணது நான் தான் அப்படின்னு ஏன் நீங்கள் உங்களோடத போட்டுக்கிறீங்க?
ஓகே,
ஸோ ஒன்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண அந்த மேக்கப் வந்து இவர் பண்ணியிருந்தார் அப்படின்னு போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களே வந்து அந்த மேக்கப் பண்ண மாதிரி அவங்களோட பேஜில் வந்து அவங்களுக்கு கிரெடிட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க.
கண்டிப்பாக அதோட
யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அது போய் சேரணும். பண்ணாத ஒருத்தருக்கு வந்து அது போய் சேரக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருந்தேன்.
சூப்பர். அதோட பெயின் எப்படி எனக்கு இருந்துச்சுன்னா, நான் கஷ்டப்பட்டு என்னோட பையன் ஒருத்தன் இருப்பான், இது என் பையன்டா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும். டேய் அது நான் பண்ண மேக்கப்டா, என்னடா நீங்கள் மேக்கப் கட்டசி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசின விஷயம் அதாவது டீசெண்டாக இருந்துச்சு அந்த அப்ரோச்.
ஆமாம்
அதே அதே மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா கர்டசி மட்டும் எனக்கு கொடுங்க, makeup and hair stylish.
ஆ ஆமாம், ஹேர் நான் பண்ணேன்னு மட்டும் போடுங்க, நீங்கள் use பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு போட்டிருந்தேன்.
Super சூப்பர். ஓரளவுக்கு சிறப்பாக போயிட்டுருக்கு லைஃபு.
நல்லா போயிட்டுருக்கு.
கூடிய சீக்கிரம் வந்து இன்னும் மிகப்பெரிய இடத்த வந்து நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றது உறுதியாக?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ தான் அடுத்த மூவி ப்ராஜெக்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. So I am happy about that.
செம்ம செம்ம. நம்ம ஷோ வந்து பார்த்துருக்கீங்களா?
இல்லை, எனக்கு டைம் இல்லை, அதுதான்.
kadupethurar my lord. சூப்பர். சரி பார்த்தீங்களா, ஒரு
ஏன்னா எந்த எந்த சேனலுமே பார்க்கறது இல்லை. என் இப்போ திடீர்னு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் இந்த சீரியல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது, அந்த சீரியல் பேரே தெரியாது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு நிறைய இடத்து.
நம்ம ஷோ வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஷோ கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளோ பிஸியாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அமலாக்கத்துறை ஷெல்டன் வீட்டுக்கு நீங்கள் வந்து போயே ஆகணும். தெரிஞ்சிருச்சு.
இதை வந்து திருப்பி திருப்பி ஏன் சொல்லணும்?
இல்லை இல்லை பார்த்ததில்லை.
ஆஹா.
ஓகே, ஃபஸ்ட் டைமாக நம்ம kadupethurar my lordல வந்து உண்மையை ஒத்துக்குன்னு ஒரு கெஸ்ட் இவங்க. அதுக்காகவே வந்து ஒரு பெரிய நன்றி.